Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து எப்படி அழகாக ஸ்டிச் பண்ணுறது, லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருந்தேன். அவங்க வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை பொறுமையாக எனக்கு வீடியோ போடுங்க சிஸ்டர்ன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். லைனிங் ஃபஸ்ட்டு நான் வந்து லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்படி கட் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனால் நம்மளுக்கு வந்து ஸ்லீவோட அகலம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி லைனிங்கை வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்ததை கொஞ்சம் அகலப்படுத்தி, அதாவது கரைப்பகுதியை ரெண்டையுமே ஒன்றா சேமாக வச்சு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ நான் அதை காட்டுறேன். இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கீழே வந்து கரைப்பகுதி இருக்குது. சில பேர் இது மாதிரி நான் வீடியோ போட்டதுக்கு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இல்லை இந்த மெத்தட் வந்து தப்பு அப்படின்னு. நம்மளுக்கு ஃபேப்ரிக்கில் எப்படி ஒட்டு, அதாவது ஜாயிண்ட் கொடுக்காம எந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு தேவை. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு முடியுதோ நீங்கள் அந்த மாதிரி போட்டு கட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஸ்லீவோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு. ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு, நார்மல் லென்த் இது. இதில் வந்து நான் வந்து பஃப் ஸ்லீவ் தான் கஸ்டமருக்கு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பஃப் ஸ்லீவ் வந்து தான் நான் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேணாங்க. பஃப் ஸ்லீவுக்கு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பஃப் ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணணுன்றதை என்னோடய பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம நார்மலாக எப்பயும் போல் நம்மளோட ஸ்லீவோட லென்த்து, அகலம் அந்த எல்லாமே நம்ம மார்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு ஹைட்டு, அதாவது பஃபோட ஹைட்டு நம்மளுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப லைட்டாக தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நல்லா ஹை பஃப்பாக வைப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கு உங்களுக்கு எவ்வளவுக்கு தேவையோ நீங்கள் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவை வந்து எப்பயும் போல் நார்மல் ஸ்லீவை வந்து நான் வந்து ட்ரா பண்ணி வரைஞ்சி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு மேலே நான் வந்து பஃப் ஸ்லீவுக்கு 2.5 இன்ச் வச்சுருக்கேன். ஸ்லீவோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு. அதிலேருந்து மேலே வந்து 2.5 இன்ச்சு நான் வந்து பஃப் ஸ்லீவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நார்மல் ஸ்லீவ் ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து ஒரு 3 இன்ச் வச்சுக்கோங்க. மேலே ஷோல்டரில் ஒரு 2.5 இன்ச்சு. இந்த ரெண்டு புள்ளியையும் ஜாயின் பண்ணி கரெக்டாக கீழே கர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் இறக்கி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து குடஞ்சி கட் பண்ணுவீங்கல்ல. இப்போ நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுருவோம், வச்சதுக்கப்புறம் வந்து குடஞ்சி கட் பண்ணுறதை மறந்துடுவோம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இப்போயே நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம பஃப் ஸ்லீவுக்கு ஃப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நம்ம மறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எந்த இடத்துல நம்ம எதுலேருந்து எது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கணுமோ அதை வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இல்லை அப்படின்னா எனக்கு வந்து ஹையாக தூக்கிக்கிட்டு இருந்தால் மட்டும் போதும், அந்த ஃப்ளீட்ஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர வேணாம், அதாவது ஷோல்டர் ஃபுல்லாக வர்ற மாதிரி இருக்கும், லைட்டாக நல்லா கர்வ் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வேணாம் அப்படின்னா இப்படி நீங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து ஒரு 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சிங்க அப்படின்னா ஹை பஃபாக தெரியும். லாஸ்ட்டில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன்.